மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. வணக்கம் மகர ராசி அன்பர்களே. என்னத்த உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் ஆவணி மாத ராசி பலனை சொல்ல சொல்றீங்க? 7 நாட் சனியில் ரிவர்ஸில் சனி வகரத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. பாஞ்சாலி சேலையை பிடிச்சி துச்சாதன உருவன இடத்துல வந்து கிரகங்கள் உட்காந்துருக்குது. ஐயோ ஐயோ ஐயகோ. ஆனாலும் ராசி பலன் சொல்லித்தானே ஆக வேண்டும். நீங்கள் விரும்புவதை சொல்வதற்கு நீங்களே சொல்லிக் கொள்ளலாம் வாய்ஸ் ரெக்கார்டரில். ராசி பலனுக்கு என்று சித்தர்கள் ஒரு வரைமுறை, ஒரு அறிவியல் வரைமுறையை வகுத்துள்ளார்கள். அதன்படி தான் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தா இந்த மாதம் வாழ்வா சாவா மாதம்தான் உங்களுக்கு. வாழ்வா சாவா, சாவா வாழ்வா, வாழ்வா சாவா. இதில் யார் ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கானோ, பூர்வ புண்ணியாதிபதி பலமாக இருக்கானோ, பாக்யாதிபதி பலமாக, அவன் தப்பிச்சான். மற்றவெல்லாம் சிக்கனவன் செதறினான். சட்னி தான். ஆமாம், சட்னி தான் இந்த மாதம். அப்படி தான் இருக்குது. குடும்பமே செதற போகுது சுவாமி. வண்டி வாகன விபத்துகள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். வலது கண்ணில் அடிபடுறதுக்கு வந்து வாய்ப்பு உண்டு, முகத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் பேச்சினாலேயே வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கையை விட்டு போயிடும். முதல்ல மெடிக்ளைம் பாலிசி போட்டு வைங்க, ஹெல்த்து மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிங்க. காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை உண்டு. தொடை பாதத்தில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு. ஒரு மரண சமமான வந்து காலகட்டம் சாமி இது. இருக்கிறத சொன்னால் தான் சாமி உங்களை காப்பாற்ற முடியும். இல்லாத சொன்னாக்கா நீங்கள் பாட்டுக்கு வேறு பக்கம் வந்து அலைவரிசையில் இருப்பீங்க, இங்கே டப்பார்னு ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அதனால் இந்த விழிப்புணர்வை கடைபிடிச்சால் தப்பிக்கலாம். அடிப்படை ஜாதகம் நான் சொன்ன அந்த 1, 5, 9 கிரகங்கள் பலமாக தான் தப்பிக்கலாம். அது ஒரு நல்ல ஞான தெளிவு பெற்ற ஜோசியர்கிட்ட அந்த 1, 5, 9 நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிங்க. ரைட். பிறகு தாயின் உடல் நலம் கெடும். வீடு, மனை, வாகனம், அதுக்கான இஎம்ஐ, அதுக்கான வாடகை, வீட்டு வாடகை, வாடகைக்குள்ள குடியிருக்கிறவங்களுக்கு வாடகை கட்ட முடியலையேன்ற வேதனை, சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு இஎம்ஐ கட்ட முடியலையேன்னு வேதனை. 3 மாதம் வாடகை கட்டலைனாக்கா நம்மளை வீட்டை விட்டு திருத்திடுவானேன்னு வாடகைக்காரனுடைய பிரச்சனை. 3 மாதம் இஎம்ஐ கட்டலைன்னா என்பிஏ நான் பெர்ஃபார்மிங் அக்கௌண்ட் ஆகி நம்மளது அவ்வளோதான், வீடை வந்து ஜப்திக்கு எடுத்துருவோம் அடுத்த ஒரு வருஷத்துலன்ற பிரச்சனை வந்து இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு, சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு. நீங்கள் மாடி வீட்டு ஏழைனாக்கா அவருக்கு வந்து வாடகை வீட்டு ஏழை, அவ்வளோதான் விஷயம்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. இதே தொப்புளுக்கு மேலே கஞ்சி உள்ள ஜாதகமாக இருந்ததுன்னு வைங்க, பிரச்சனை கிடையாது. 10 கோடி இருக்கிற இடத்துல 5 கோடி போனால் தெரியாது. தெருக்கோடியில் உள்ளவங்ககிட்ட எல்லாத்தையும் பிடுங்கி விட்டாக்கா ரோட்டுக்கு வந்துடுவான்ல. அது யோசித்து பார்க்கணும். அதுக்கு தான் பூர்வ புண்ணியம் வேணும். பிறகு குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்களுக்கு ஏங்கி தவம் கிடந்தவர்கள், அதற்கான முயற்சி எடுத்தவர்களுக்கு இந்த மாதமும் குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பில்லை. திருமண பாக்கியத்துக்கு இந்த மாதம் வாய்ப்பில்லை. மனசில் மட்டும் குழந்தையை பெற்றுக்கணுன்ற ஆசை நிறைய இருக்கும் இந்த மகர ராசி பெண்மணிகளுக்கு, ஆண்களுக்கும், திருமணமானவங்களுக்கு. ஆனால் அது வந்து கருச்சிதைவு அதிகமாக நடக்கும். பெண்களுக்கு காது மூக்கு தொண்டை, ஆண்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் பெண்களுக்கு வரும். கணவனுக்குள்ளேயே மனைவிக்குள்ளேயே நிரம்ப இன்டலெக்சுவல் ஃபைட்டு வரும். இன்டலெக்சுவல் ஃபைட், அந்த இன்டலெக்சுவல் ஃபைட் இந்த மாதம் இருக்கும். பிறகு திடீர் அதிர்ஷ்டம் இங்கிருந்தோ இந்த மாதம் வருது, அதில் தான் தப்பிப்பீங்க இந்த மாதம். உங்கள் தாய் தகப்பன் விரோதியாக மாறுவார்கள் இந்த மாதம். தொழிலில் முடக்கமாகி போயிருக்கும். கடன் வாங்கி தான் தொழில் பண்ணணும். வேலைக்கு போனாலும் கூலி ஆப்பிள்ன்ற நிலைமை. ஒரு நண்பனும் பகைவனாயிடுவான். சேமிக்க முடியுமா? ஏதோ ஒரு 10 ரூபாய் இந்த மாதம் நிறைவடையும் போது சேமிப்பீங்க. பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 17 ஆகஸ்ட் 2025 19 ஆகஸ்ட் 2025 வரலும் தான் மனசில் கற்பனை தான் இருக்கும். அதுக்கப்புறம் 19க்கு அப்புறமா ஒரு 3 தொகை வரும். முதல் தொகை 9, ரெண்டாவது தொகை வந்து 3, மூணாவது தொகை 4. முதல் தொகை 9, அடுத்தது 4ன்ற தொகை, அடுத்தது 3ன்ற தொகை வரும். அப்போ தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆக இதுதான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கான இந்த ஒரு மாத காலத்திற்கான பலாபலனை கூறினேன். நன்றி, வணக்கம். விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.